வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வேதை நட்சத்திரம் பற்றின ஒரு ஜோதிட பதிவு. சஷ்டாஷ்டகம்ன்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. சஷ்டாஷ்டகத்தில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று சுப சஷ்டாஷ்டகம், இன்னொன்று அசுப சஷ்டாஷ்டகம். சார், சஷ்டாஷ்டகம்னா சஷ்டாஷ்டகம் தானே, அதில் என்ன சுபம் வேறு அசுபம் வேறு? ஆறு எட்டாக இருந்தால் சஷ்டாஷ்டகம். சஷ்டம்னா சஷ்டின்னு சொல்கிறோமா இல்லையா? ஆறு. அஷ்டமின்னா எட்டு. இப்போ சஷ்டாஷ்டகம்னா ஆறு எட்டு. அப்போ ஆறு எட்டாக இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று மறைவு ஸ்தானத்திலே இருக்கிறது. ஒன்றுக்கொன்று என்ன பண்ணுங்க, சுப பலன்களை தருவதில்லை. அதை வச்சு தான் லக்னத்துக்கு ஆறு எட்டில் இருக்கிற கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, நல்லது செய்யாதுன்னு சொல்கிறோமா இல்லையா? எல்லாமே இதை அடிப்படையாக வைத்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சிம்ம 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 ராசின்னு வச்சுக்குவோம். சிம்மத்தில் சந்திரன் இருக்கார், இல்லை லக்ன புள்ளி இருக்குது, ஏதோ ஒன்று சிம்மத்தில் இருக்குது. சிம்மத்துக்கு ஆறாவது வீடு எதுங்க? மகரம். எட்டாவது வீடு மீனம். சிம்மத்துக்கு மகரம் ஆறாவது வீடு, மகரத்துக்கு சிம்மம் எட்டாவது வீடு. அப்போ இது வந்து ஒரு சஷ்டாஷ்டகம், இது ஒன்று. அதே போல் சிம்மத்துக்கு எட்டாவது வீடு மீனம், மீனத்துக்கு ஆறாவது வீடு சிம்மம், இது ஒரு சஷ்டாஷ்டகம். அப்போ எல்லா வீட்டுக்குமே ரெண்டு ரெண்டு வரும். நீங்கள் இதை தான் வந்து இந்த ரெண்டு ரெண்டு வர்றது தான் ரெண்டையுமே நாம் விளக்க வேண்டியதில்லை. அப்போ இப்படி விளக்கிட்டே போனால் எத்தனை விளக்குறதுங்க, நிறைய இருக்குது. இதில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு ராசி தான் சஷ்டாஷ்டகமாக வேலை செய்யும், இன்னொன்று வேலை செய்யாது. ஸோ இதை வந்து எந்த அடிப்படையில் பிரிச்சிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது சிம்மத்தை வந்து அடிப்படையாக வைத்து சிம்மத்துக்கு ஆறாவது வீடு மகரம், மகரத்துக்கு ஆறாவது எட்டாவது வீடு சிம்மம், அது சஷ்டாஷ்டகம். அதே போல் சிம்மத்துக்கு எட்டாவது வீடு மீனம், மீனத்துக்கு ஆறாவது வீடு சிம்மம், இது ஒரு சஷ்டாஷ்டகம். சார், இது ரெண்டில் ஒன்று தான் சுபம், ஒன்று அசுபம். அதாவது ஒன்றை வந்து நீங்கள் விளக்கணும், ஒன்றை வந்து நீங்கள் பார்த்து பயப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிற கணக்கு. இதில் எது இப்படி எல்லா ராசிக்குமே உண்டுங்க. பன்னெண்டு ராசிக்குமே மேஷத்துக்கு ஆறாவது ராசி இது கன்னி, எட்டாவது ராசி விருச்சிகம். அப்போ நீங்கள் கன்னியை விளக்கணுமா விருச்சிகத்தை விளக்கணுமான்னு தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாமல் ரெண்டையுமே விளக்கிட்டு உட்காந்துடக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி போனால் நிறைய இதெல்லாம் வந்துடும். இது குறிப்பாக பெண் பார்க்குற விஷயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நிறைய பேர் சஷ்டாஷ்டகம்னு சொல்லி அவங்களே ஒதுக்கிடுறாங்க. பிள்ளைகளை பெற்றவர்களே என்ன பண்ணிடுறாங்க, சஷ்டாஷ்டக தோஷம் சார், என் பையனோட ராசி இது சார், என் இந்த அந்த பொண்ணு பார்த்துருக்கேன் இந்த ராசி சார்னு சொல்லி. ஸோ அப்படி பண்ணணுமா? அதில் எதை வந்து முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணணும், எதை வந்து நட்சத்திர ரீதியாக ஒதுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இதனுடைய அடிப்படை வந்து வேதை நட்சத்திரம் என்ற விஷயத்திலே தான் அடங்கி இருக்கிறது. இந்த சஷ்டாஷ்டகத்தினுடைய அடிப்படைக்கு வேதை என்ற ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டால் இதை நாம் வந்து என்ன பண்ணிடலாம், சுலபமாக கையாள முடியும். அதை வந்து ஓரளவுக்கு நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் போட்டு போட்டு அந்த டேபிளை போட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. இதில் கொடுத்துருப்பாங்க பஞ்சாங்கத்தில். ஆனால் அது எல்லாத்தையும் உங்களால் ஞாபகம் வச்சிக்க முடியாது. ஒவ்வொரு தடவையும் பஞ்சாங்கத்தை எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. இதனுடைய லாஜிக் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் உடனே நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வேதை ரஜ்ஜு அப்படிங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விஷயந்தாங்க. அதாவது இந்த கேதுவிலேருந்து ஆரம்பிப்போம். கேதுவுக்கு வந்து புதன் ரஜ்ஜு தட்டும், கேதுவுக்கு புதன் ஆகாது. அடுத்து சுக்கிரனுக்கு சனி ஆகாது, சுக்கிரனுக்கு சனி ஆகாது. சுக்கிரனுக்கு அடுத்து யார் இருக்கா? சூரியன். சூரியனுக்கு குரு ஆகாது. அடுத்தது யார்? சூரியனுக்கு யார்? அடுத்தது யார்? சந்திரன். சந்திரனுக்கு ராகு ஆகாது. செவ்வாய் மட்டும் தனியாக நின்றுடும். ஏன்னா ஒம்பது தான் இருக்குது, நாலு ஜோடி தான் வர முடியும். ஒம்போதில் நாலு ஜோடினா எட்டு. செவ்வாய் அப்போ ஒரு ஆள் தனியாக நிற்கணுமா இல்லையா? செவ்வாய் தனியாக நிற்கும். செவ்வாய் தான் நடு. அது செவ்வாய்க்கு செவ்வாயே ரஜ்ஜு தட்டும்னு சொல்லிடலாம். அப்போ செவ்வாய் நட்சத்திரத்துக்கு செவ்வாய் நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் அப்படிங்கும்போது மிருகசீரத்துக்கு சித்திரையும் சேர்க்கக்கூடாது, அவிட்டத்தையும் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி தான் சித்திரைக்கு மீதி ரெண்டும் சேர்த்தக்கூடாது, அவிட்டத்துக்கும் மீதி ரெண்டும் சேர்த்தக்கூடாது. இது வந்து செவ்வாயினுடைய ரஜ்ஜு. ரஜ்ஜும் அதுதான், வேதையும் அதே தான். ஸோ அதை வந்து சேர்த்தக்கூடாது. அதை நான் சொல்லிகிட்டே வரும்போது உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். முதல்ல அஸ்வினி நட்சத்திரம் எடுத்துப்போம். அஸ்வினிக்கு வேதை நட்சத்திரம் கேட்டை. இதில் ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஆறு எட்டாவது ராசியில் தான் விழும். ஏன்னா புதன் நட்சத்திரம் கேது நட்சத்திரம்னு சொல்லிட்டோம். ஏதோ ஒரு புதன் நட்சத்திரம் ஏதோ ஒரு கேது நட்சத்திரம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிலாம் சேர்த்தக்கூடாது. அஸ்வினிங்கிற ஒரு நட்சத்திரத்துக்கு கேட்டை மட்டும்தான், ஆயில்யத்தையும் ரேவதியும் எடுக்கக்கூடாது. ஏன்னா புதனுக்கு மூணு நட்சத்திரம் இருக்கா இல்லையா? குறிப்பாக இதில் வந்து எட்டாவது ராசி அல்லது ஆறாவது ராசியில் சஷ்டாஷ்டகத்தில் தான் விழும்.
அப்போ அஸ்வினி எங்கே இருக்குது? மேஷ ராசியில் இருக்குது. கேட்டை எங்கே இருக்குது? விருச்சிக ராசியில் இருக்குது. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த நட்சத்திரத்தில் இருந்த ஆணோ பெண்ணையோ சேர்க்கவே கூடாது. சேர்த்தா ரணகலம் தான். இவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே நட்சத்திரம், ஒரே வேதை நட்சத்திரம் இது ஒன்று தான். நீங்கள் ஆயிலத்தை சேர்த்தினாலும் பிரச்சனை இல்லை, ரேவதியை சேர்த்தினாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதெல்லாம் ஆறு எட்டாக வரல, இது மட்டும்தான் ஆறு எட்டாக வருது. இதுதான் வந்து என்ன சொல்கிறது, அசுப சஷ்டாஷ்டகம்னு சொல்கிறது. அப்போ அஸ்வினி ராசிக்கு, அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு விருச்சிகம்தான் அசுப சஷ்டாஷ்டகம். அப்போ கன்னி வந்து சுப சஷ்டாஷ்டகம். கன்னி வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்திக்கலாம். கன்னிலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அஸ்வினி அதே போல் கேதுவுக்கு இன்னும் ரெண்டு நட்சத்திரமாக இருக்குல்ல இருக்கு இல்லையா? இன்னொரு நட்சத்திரம் எது? மகம். மகத்துலேருந்து எட்டாவது ராசி, அதாவது சிம்மத்துலேருந்து எட்டாவது ராசி எது? மீனராசி. மீனராசியில் என்ன இருக்குது? ரேவதி நட்சத்திரம். இப்போ இந்த மகத்துக்கு ரேவதி ஆகாது. சிம்ம ராசிக்கு சஷ்டாஷ்டக ராசி மீனராசி தான், மகர ராசி கிடையாது. அடுத்தது இன்னொரு மூலா நட்சத்திரம். மூலத்துக்கு கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம். ஆறு எட்டாக வந்துடுதா? மூணையுமே கணக்கு போட்டு பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டாக தான் வரும். இதில் நிறைய விஷயம் அடங்கியிருக்கு. ஒன்று வந்து ரஜ்ஜு, இன்னொன்று சஷ்டாஷ்டகம், இன்னொன்று வேதை. இது தெரிஞ்சுக்கிட்டால் மூணுக்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இப்படி தான் அது வந்து கணக்கிடப்படுகிறது என்பதை நிறைய ஜோதிடர்களே இதை வந்து இந்த லாஜிக் தெரியாமல் பார்த்து பார்த்து எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாருக்கும் பயன்படட்டும்னு தான் இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது பரணி நட்சத்திரம். பரணிக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா? அதுக்கு சனி நட்சத்திரம் ஆகாது. எல்லா சனி நட்சத்திரமும் எடுக்கக்கூடாது. இதே மாதிரி எட்டாவது ராசியில் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம், பரணிக்கு அனுஷம் கடுமையான வேதையை செய்யும். இங்கே ரஜ்ஜும் தட்டும், சஷ்டாஷ்டகமாகவும் வந்துடும், கடுமையான வேதையாகவும் வந்துடும். பரணிக்கு எக்காரணம் கொண்டு என்ன பண்ணக்கூடாது? அனுஷத்தை இணைக்கக்கூடாது. அதே போல் அடுத்த நட்சத்திரம் எதுங்க? பூரம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரத்துக்கு மீனத்தில் உத்திரட்டாதி. அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா பூராடம், பூராடத்துக்கு பூசம். இது கடுமையான பகையை தரும், வேதையாகவும் வரும், சஷ்டாஷ்டகமாகவும் வரும், ரஜ்ஜு தட்டவும் செய்யும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீட்டாக அதுக்கு தான் வந்து ஒரு ராசிக்கு ஒரு ராசி மட்டும்தான் வேதை, அது அசுப சஷ்டாஷ்டகம், இன்னொன்று சுப சஷ்டாஷ்டகமாக வந்துடும். அடுத்தது சுக்கிரனுக்கு அடுத்தது யார்? சூரியன். உத்திராடத்துக்கு இங்கே விசாகம், கீழே உத்தரத்துக்கு பூரட்டாதி, அந்தாண்ட உத்திராடத்துக்கு புனர்பூசம். ஆறு எட்டாக வரும், பார்த்துக்கோங்க. அடுத்த நட்சத்திரம் யார்? சந்திரன். ரோகிணிக்கு சுவாதி, அஸ்தத்துக்கு சதயம்.
திருவோணத்துக்கு திருவாதிரை. எல்லா இடத்துலையும் எட்டாக வரணும்னு இல்லை, ஆறு எட்டாகவும் ஆறாகவும் வரலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது இப்போ கன்னியில் இருக்கக்கூடிய அஸ்தத்துக்கு ஆறாவது ராசி தான் கும்பராசி, அதில் வரக்கூடிய சதயம், அதுலேருந்து இது எட்டாக வந்துடும். ஒன்று ஆறாக வந்தால் ஒன்று எட்டாக வந்துடும். அப்போ கன்னி ராசிக்கு அசுபம் எதுங்க? கும்பராசி தான். நீங்கள் மேஷத்தை அவாய்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. மேஷத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், அது எந்த தொந்தரவும் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி சுபசஷ்டாஷ்டகம் எது, அசுப சஷ்டாஷ்டகம் எது என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த வேதை நட்சத்திரங்கள் மிக மிக பயனுள்ளதாக இருக்கிறது. வேதையில் ஒரு கிரகம் திசை நடத்தும் போது இன்னொரு கிரகம் வேதையிலேருந்து திசை நம்ம புத்தி நடத்தக்கூடாது. புத்திநாதன் திசாநாதனுக்கு புத்திநாதன் ஆறு எட்டாக போகக்கூடாதுன்னு சொல்கிறோமா, அதுலேயும் இந்த ரூல் அப்ளை ஆகும். இந்த மாதிரி வேதையில் இருந்துட்டால் படாத பாடுபடுத்திடும். நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஜென்ம லக்னத்துக்கு அது விழுந்த புள்ளி இருக்கு இல்லையா, அப்போ லக்ன புள்ளி உதாரணத்துக்கு அனுஷம்னு வச்சுக்கோங்க. அனுஷத்துலேருந்து நேராக பரணியில் கிரகம் இருந்ததுன்னா நம்மளை பாடாப்படுத்திடும். ஏன்னா அது வேதையாக போயிடுதா இல்லையா, சஷ்டாஷ்டகமாகவும் போயிடுது, வேதையாகவும் போயிடுது. ஸோ இப்படி பல வகையில் அது நம்மளை சோதிக்க, நமக்கு பிரச்சனையை தர அது காத்திருக்கிறதுன்ற அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சுபதாரைகளில் ஒரு லக்ன புள்ளி ஆகட்டும், ஒரு சந்திரன் ஆகட்டும், அவருக்கு சுபதாரையில் கிரகங்கள் இருந்து திசாபுத்தி நடத்தும் போது அவங்க ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க, பெரிய பாதிப்புகளை செய்வதில்லை. நிறைய பேர் நட்சத்திரமே இல்லைன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க புத்திசாலிங்க. அது பேசுறது பேசிட்டு போகிறாங்க, நமக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. நட்சத்திரம் தான் அடிநாதன். அப்போ கேபி இன்னும் ஒருபடி போய் உபநட்சத்திரம்னு கொண்டு போகிறார். நம்ம அந்த அளவு போக வேண்டாம். இது அடிப்படை. இந்த இந்த ஜோதிட விதிகளை அடிப்படை மாணவர்கள்லேருந்து நல்ல ப இதில் இருக்கக்கூடிய பழுத்த ஜோதிடர்கள் வரைக்கும் இது வந்து சுலபமாக எவ்வாறு எவ்வாறு இந்த வேதை நட்சத்திரத்தை கணக்கிடுவது, எவ்வாறு அசுப சஷ்டாஷ்டகம் என்றால் என்ன, சுப சஷ்டாஷ்டகம் என்றால் என்ன, இந்த மாதிரி ஆறு எட்டாக போகும்போது எதை இயக்க எதை வந்து இணைக்கலாம், எதை இணைக்கக்கூடாதுங்கிறதுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சந்திரனுக்கு அடுத்தது ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி செவ்வாய் தான். ஏன்னா நாலு ஜோடி நாலு ரெண்டு எட்டு போனால் செவ்வாய் தனியாக நின்றுவார். செவ்வாய்க்கு வந்து அங்கேருந்து மிருகசீரடத்துலேருந்து இங்கே வந்து சித்திரை ஆறு எட்டாக வரும். அதே போல் அவிட்டமும் ஆறு எட்டாக வரும். சித்திரையிலேருந்து பார்க்கும்போது அதே போல் இங்கே ஆறு எட்டாக வரும் அவிட்டம், அங்கே வந்து எட்டாவது ராசியாக வரும். ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் மட்டும் பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஆறு எட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய தன்மைகள் வந்து கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதற்காக இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதை நட்சத்திரங்களை தெரிந்து கொண்டு சுப மற்றும் அசுப சஷ்டாஷ்டங்களை மிகச் சுலபமாக வகை கண்டு நாம் பிரித்து என்ன பண்ணிக்கலாம். அதாவது தேவையில்லாமல் மேஷராசிக்கு போய் நீங்கள் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, மேஷராசி கன்னி சேர்க்காதீங்க அப்படின்ட்டு. நான் தான் கேட்பேன், ஏன் சேர்க்கக்கூடாது எனக்கு தெரியலையே, அதுக்கு உண்டான காரணம் சார் சஷ்டாஷ்டகம் சார்பாங்க. ஓ அப்படிங்களா, சரிங்க சரிங்க அப்படின்னு. அதனால் அடிப்படை என்பது மிகவும் சூட்சமான விஷயங்களை தெரிந்து கொண்டு குருட்டாம்போக்கா எல்லாத்தையுமே ஒதுக்காமல் எது வந்து பிரச்சனையை தரும் என்பதை தெரிந்து கொண்டால், இவங்க வந்து பொதுப்படையாக சொல்லிடுறது ஆறு எட்டு தானே, எந்த ஆறு எட்டாக இருந்தா எல்லாத்தையுமே விளக்குன்னு விளக்கிற வேண்டியது. அதில் நல்ல பொண்ணு வரும், நல்ல பையன் வரும், அதெல்லாம் விட்டடிச்சிட்டு உக்காந்துருப்பாங்க. இப்படி வந்து எதையாவது சொல்லி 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 என்ன பண்ணிடுறதுங்க, நல்ல நல்ல வரன்களை பூரா தட்டி கழிச்சிருவாங்க. அப்புறம் கடைசியில் போய் சாக்கடையில் விழுந்துருவாங்க, அது வேறு விஷயம். ஸோ அவன் தலையெழுத்து அப்படி தான் கூட்டு போகணுன்னு இருந்தால் யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக எடுத்துக்கொண்டு பயன்படுத்தி பாருங்கள். மிகச்சிறந்த வெற்றியை இதில் காண முடியும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.